நிகழ்காலத்தின் நிதி சுதந்திரத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வரவேற்கிறோம் A D A Eternl இரண்டு பூஜ்ஜியம் மைனஸ்க்கு. இது Cardano சூழலமைப்பின் மீது உருவாக்கப்பட்ட ஒரு புரட்சிகரமான blockchain திட்டம். இன்று நாம் வாழும் உலகத்தில் வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி, பாதுகாப்பு, செக்யூரிட்டி மற்றும் மையமில்லாத அமைப்பு, டீசென்ட்ரலைசேஷன் மிக முக்கியமானவையாகிவிட்டன. இந்த இடைவெளியை போக்க A D A Eternl இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் வந்திருக்கிறது. பாரம்பரிய நிதி முறையும் blockchain கண்டுபிடிப்பும் இணைக்கும் பாலமாக. எங்களது இலக்கு என்ன? நேர்மையான, பரந்தளவில் விரிவடையும் மற்றும் பாதுகாப்பான blockchain தீர்வுகள் மூலம் அனைவரையும் சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றுவது. ஒரு சிறந்த மையமில்லாத எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக நீங்கள் தொடங்க வேண்டியதே இருபத்தைந்து A D A மட்டுமே. ஆமாம், இதுதான் உங்கள் ஸ்மார்ட் இன்கம் மற்றும் நீண்ட கால நன்மைகள் நோக்கி பயணிக்க தேவையானது. முதலில் நீங்கள் பெறுவீர்கள் நாற்பது சதவீதம் நேரடி பரிந்துரை வருமானம். உங்கள் லிங்க் வழியாக யாராவது சேரும்போது உடனே கிடைக்கும். இதுடன் கூட உங்களுக்காக இன்னும் பல சிறப்புகள் காத்திருக்கின்றன. Recurring Magic Upgrade, வரவிருக்கும் Project Tokens, Future A D A பயிற்சி திட்டங்கள். இதில் A I மற்றும் Metaverse இணைந்து ஒரு புதிய கற்றல் அனுபவத்தை வழங்கும். A D A Eternl இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு சாதாரண திட்டம் அல்ல, இது ஒரு இயக்கம். நாங்கள் advanced dApps உருவாக்குகிறோம், ரியல் வேர்ல்ட் அசெட்ஸ் இணைக்கிறோம் மற்றும் உலகளாவிய கூட்டாளிகளுடன் பணியாற்றுகிறோம். இது எல்லாம் நிதி இடைநுழைவு மற்றும் நீண்டகால மதிப்பை உருவாக்கவே. ஏன் A D A Eternl இரண்டு பூஜ்ஜியம் மைனஸ் இல் சேர வேண்டும்? குறைந்த தொடக்க செலவு, பல வருமான.